Concept Learning சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். கண்டுபிடி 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 கண்டுபிடி, தொப்பி போட்ட யானையை கண்டுபிடி. கண்டுபிடி கண்டுபிடி, காலியாக உள்ள ஜாடியை கண்டுபிடி. கண்டுபிடி கண்டுபிடி, அழுகும் புலிக்குட்டியை கண்டுபிடி. கண்டுபிடி கண்டுபிடி, சிவப்பு நிற பட்டாம்பூச்சியை கண்டுபிடி. கண்டுபிடி கண்டுபிடி, கழுத்தில் மணியுள்ள வரிக்குதிரையை கண்டுபிடி. கண்டுபிடி கண்டுபிடி, ஆப்பிளை கண்டுபிடி. கண்டுபிடி கண்டுபிடி, பலாப்பழத்தை கண்டுபிடி. இந்த வினாக்கள் எல்லாத்துக்கும் ஒரே விடை தானே? ஆமாம், அது இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. ஆமாம், எண்ணிக்கையில் இல்லை அல்லது ஒன்றுமில்லை அப்படிங்கிறத கணிதத்தில் பூஜ்ஜியம் அப்படிங்கிற எண்ணால் நம்ம குறிப்பிடுறோம். எடுத்துக்காட்டா 8ன்னு இருந்தால் 8 பொருட்கள் இருக்குது, 4ன்னு இருந்தால் 4 பொருட்கள் இருக்குது, பூஜ்ஜியம்னு இருந்தால் அங்கே பொருட்கள் ஏதும் இல்லைன்னு அர்த்தம். இப்போ வினாக்களுக்கு விடை சொல்லுங்க பார்க்கலாம். பூஜ்ஜியம் பறவையுள்ள கூடு எது? பூஜ்ஜியம் பழங்கள் உள்ள மரம் எது? பூஜ்ஜியம் பறவைகள் உள்ள மரக்கிளை எது? பூஜ்ஜியம் புத்தகங்கள் உள்ள அலமாரி எது? பூஜ்ஜியம் மீன்கள் உள்ள ஜாடி எது? உங்களுக்கு இந்த பூஜ்ஜியம் பற்றிய கருத்து புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.